ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பொழுதும் போல் ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த tiffin recipe பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் டைமில் நீங்கள் ஸ்நாக்காகவும் செஞ்சு கொடுக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாரத்தில் ஒரு நாள் இந்த ரெசிபி எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும், ஈஸியாக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ் இந்த தோசை வந்து ஒன்றே ஒன்று சாப்பிட்டீங்கனாலே போதும், வயிறு நல்லா ஃபுல்ஃபில் ஆகிடும். அதனால் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப் ரவை சேர்த்துக்கிறேன். அதே கப்பால் ஒரு கப் வந்து ராகி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா ரவை மாவு இதெல்லாம் அளந்த கப்பால் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு கப் தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை வந்து ஒரு விஸ்கை வச்சோ அல்லது கரண்டியை வச்சோ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து ஓரளவுக்கு தண்ணியாக தான் கரைச்சிக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த தோசை செய்கிறதுக்கு கரெக்டான பக்குவத்துக்கு வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது பாருங்கள். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக கரைஞ்சிரும். இப்போ இது வந்து எந்த பக்குவத்துக்கு இருக்குன்னு நான் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இது தண்ணியாக இருக்குது. இது வந்து ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் திக்காகும். ஆனால் நீங்கள் கரெக்டாக மூணு கப்பு மட்டும் சேருங்க, எக்ஸ்ட்ரா சேர்க்க வேணாம். இப்போ இது வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் சின்னதாக மூணு பூண்டு பல் சேர்த்துருக்கேன். கால் கப் தேங்காய், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. புளி தேவைப்பட்டால் புளி கூட நீங்கள் சின்ன துண்டு சேர்த்துக்கலாம். இப்போ பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன் அரைச்சிட்டு வந்த சட்னியை. தண்ணி வந்து கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. இந்த தோசைக்கு சட்னி ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா சாதாரணமாக இட்லி, தோசை, பொங்கல், வடைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே தாளித்து சட்னியில் நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வந்து நான் நார்மலாக செய்கிற அந்த கிறிஸ்பியான தோசைக்கு குழந்தைங்களுக்கு வச்சு கொடுத்து பாருங்கள். தோசை வந்து மூணு நாலு தோசை கண்டிப்பாக சாப்பிடுவாங்க சின்ன பசங்களாக இருந்தால். இப்போ இங்கே மாவு நல்லா ஊறிடுச்சு, கலந்து விட்டுக்கலாம். முன்னாடி இருந்ததை விட இப்போ ஓரளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். தண்ணியாக இருக்கேன்னு நினைக்க வேண்டாம், தண்ணியாக தான் இருக்கணும் இந்த தோசைக்கு. உங்களுக்கு ரொம்ப ஓரளவுக்கு தண்ணியாக ஆயிடுச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் கோதுமை மாவோ அல்லது ராகி மாவோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வெஜிடபிள் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பீட்ரூட் மீடியம் சைஸில் துருவி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பீட்ரூட்டுக்கு பதிலாக கேரட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அல்லது கேரட் பீட்ரூட் ரெண்டுமே சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை ஓரளவுக்கு திக்காக நீளமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை நல்லா உதிரி உதிரியாக உடச்சி விட்டுக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் குடமிளகாய் ஒரு குடமிளகாயில் பாதியாக கட் பண்ணி அதை சின்ன சின்னதாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ணி நான் குடமிளகாயை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் எடுத்து அதே அளவுக்கு முட்டைகோசும் எடுத்துக்கோங்க. அதே போல் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள் வந்து ஆப்ஷனல் தான், நிறைய வேணாலும் எடுத்துக்கலாம், மாவெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு. இப்போ மூணு பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்குன இஞ்சி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கைப்பிடி நிறையா பொடியாக நறுக்குன கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் வரைக்கும் நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு கைப்பிடி அளவுக்கு இருக்குது, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். நான் பச்சையாக தான் சேர்க்குறேன், வதக்கிட்டு சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, உங்களுடைய விருப்பம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். முருங்கைக்கீரையை நீங்கள் நல்லா கட் பண்ணி பொடிசு பொடிசாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு காய்கறி எல்லாத்தையுமே நல்லா கலந்தாச்சு. காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இது ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீர் விட ஆரம்பிச்சிரும். அதனால சீக்கிரமாக செஞ்சுருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் கலந்து விட்டுக்கோங்க. பேக்கிங் சோடாலாம் இதுக்கு சேர்க்கக்கூடாது. இந்த தோசையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அரைக்கீரை சிறுகீரை கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் அதை சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா நல்லா ஃபைனாக சாப் பண்ணணும். நல்லா குட்டி குட்டியாக பொடியாக கட் பண்ணி அதில் சேர்க்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னா சரியாக வேகாது அந்த தண்டெல்லாம். அதனால் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா பொடியாக நறுக்கி அதில் சேர்த்து நீங்கள் தோசை செஞ்சுக்கோங்க. இப்போ தோசை செய்யறதுக்கு நான் தோசைக்கல்லை ஹீட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உங்களுக்கு எந்த சைஸுக்கு தோசை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு சேர்த்துட்டு நல்லா திரட்டி விட்டுக்கோங்க. எவ்வளோ பெரிய தோசையாக வேணாலும் திரட்டிக்கலாம். ஆனால் அடுப்பு மட்டும் அதிகமான ஹீட்டில் இருக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. தோசைக்கல் அதிகமான ஹீட்டில் இருந்துச்சுன்னா நமக்கு திரட்டுறதுக்கு வராது. இப்போ தோசை ஊற்றுனதுக்கப்புறம் மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் சேர்த்து செய்ய பாருங்கள். எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கீரையெல்லாம் நல்லா வெந்து வரும். நீங்கள் எண்ணெய் கம்மியாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா சரியாக உள்ளரெல்லாம் குக் ஆகாது.
உங்ககிட்ட நல்லெண்ணெய் கடலெண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எப்பொழுதும் நீங்கள் வீட்டில் என்ன யூஸ் பண்ணீங்களோ அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா அடியில் வேகட்டும். மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். இப்போ அடியில் ஓரளவுக்கு வெந்திருக்கு, திருப்பி விட்டுக்கலாம். நல்லாவே வெந்திருக்கு பாருங்கள். இப்போ திருப்பி விட்டு இந்த சைடு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. நல்லா இப்படியே அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு குக் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு உள்ளாரெல்லாம் நல்லா மாவு வெந்து வரும். இப்போ இந்த சைடும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ அடியிலையும் வெந்திருக்கும், திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா சூப்பராக குக் ஆகிடுச்சு. வெங்காயம்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு, முட்டைகோசும் வெந்திருக்கு. இப்போ இது வந்து நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இது வந்து சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கீரை, அந்த வெங்காயம் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இதை ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வாரத்தில் கண்டிப்பாக ரெண்டு நாளாவது செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. ராகி மாவு கீரையெல்லாம் பிடிக்காத குழந்தைங்க கூட இது போல் நீங்கள் தோசை செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.